ஹாய் குட்டீஸ், இன்னைக்கு நம்ம என்ன கதை பார்க்க போறோம்னா, ஒரு தாத்தாவோட ஆப்பிள் மர கதை தான். ஒரு தாத்தா வீட்டு பக்கத்துலேயே ஆப்பிள் மரம் வளர்த்திட்டு இருந்தார். டெய்லியும் அதில் ஆப்பிள் எல்லாம் பறிச்சுட்டு கூடையில் போட்டுட்டு வீட்டுக்கே எடுத்துகிட்டு போவார். ஒரு நாள் ஆப்பிள் கம்மியாக இருக்கிறத பார்த்தாரு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அவர் அவர் வீட்டு ஜன்னல்ல இருந்து ஒளிஞ்சு பார்த்துட்டு இருந்தார். ஒரு புறா வேகமாக வந்து அந்த பழங்களை எல்லாம் ஒரு கூடையில் எடுத்துட்டு போச்சு. தாத்தா அதை பின்தொடர்ந்து வேகமாக ஓடி போனார். ஆனால் புறா மேலே போய் அதோட கூண்டுக்குள்ள இருக்கிற குஞ்சுகளுக்கெல்லாம் கொடுத்தது. அதை பார்த்து தாத்தாக்கு கோபம் வரல, ரொம்ப சந்தோஷம்தான் பட்டார். மறுநாளும் புறா வரும் வரும்னு தாத்தா பார்த்துட்டு இருந்தார். புறா வரவே இல்லை. பயங்கரமான காத்தும் மின்னலும் இடியும் வந்தது. அதுக்கப்புறம் மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. அந்த புறா பாவம் தான் கூண்டெல்லாம் இழந்துட்டு ரொம்ப சோகமாக நின்றுட்டு இருந்தது. தாத்தாக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. தாத்தா புறாவை தான் கூட கூட்டிட்டு வந்துட்டாரு. புறாவும் தாத்தா கூட அப்படியே இருந்துட்டே இருக்குது. இருந்தாலும் தாத்தா இல்லாதப்போ ஜன்னல் ஓரமாக போய் நின்று அந்த மரத்தை பார்க்கும்போது தான் குஞ்சுகளோட ஞாபகம் வருது. என்னதான் இருந்தாலும் வாயில்லாத ஜீவன்களாக இருந்தாலும் அதுக்குன்னு தாய் பாசம் இருக்கும் இல்லைங்க. இந்த புறாவோட இதயத்துக்காக ஒரு லைக் பண்ணி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.